Hello world for ever. நம்மளுடைய நாக்கு எந்த அளவுக்கு பல நோய்களை வந்து கண்டறிஞ்சு சொல்லுதோ, அதனால தான் நீங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நாக்கு நீட்ட சொல்லுவாங்க. ஸோ அதே போல் தான் உங்களுடைய நெயிலும் சரி, உங்களுடைய யூரின், அதாவது சிறுநீருமே வந்து உங்களுக்கு லைட் அந்த வைக்கோல் நிறத்தில் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ நார்மலாக. ஸோ அது போக அடர் மஞ்சள் நிறத்தில் இருந்தாவோ, சிவப்பு நிறத்தில் இருந்தாவோ, இல்லைனா கருப்பு நிறத்தில் இருந்தாவோ, இல்லைனா ஒரு கத்திரிப்பு கலரில் இருந்தாவோ, ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு வகையான நிறங்களை வச்சு நம்ம உடம்புல எந்த மாதிரி நோய்கள் வந்து இருக்குது. ஸோ அது போல் பார்த்திங்கன்னா எந்தெந்த மாதிரி மெடிசன்ஸ் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஹியூமனுக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு ஹியூமனுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒன்றரை லிட்டர் யூரின் தான் வந்து வெளியில் போகும். அதாவது ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர். இதில் வந்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் அளவுக்கு நார்மலாக வெளியில் போகும். இது வந்து அவங்க குடிக்கக்கூடிய அந்த திரவம் நிறைந்த, அதாவது லிக்விட்ஸ் ஃபுட்டை பொறுத்து. ஸோ இது நார்மல். ஸோ இதை விட அதிகமாக போகும்போதோ இல்லை இதை விட கம்மியாக போகும்போதோ உங்களுக்கு சிறுநீரகத்தில் வந்து பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூரின் வந்து அதாவது நார்மலாக அந்த வைக்கோல் நிறைந்த மஞ்சள் நிறம் லைட்டாக எல்லோ கலரில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து யூரோக்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து காரணம். இதில் இப்போ நமக்கு ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து மஞ்சள் காமாலையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு ரொம்ப டேஞ்சரான ஒரு வைரஸ் தான் ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து கல்லீரலில் வந்து இது பண்ணும். ஸோ இப்போ மஞ்சள் காமாலை உள்ளவங்களுக்கு ஏன் வந்து எல்லோ கலரில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரலில் தான் பித்தநீர். ஸோ அந்த பித்த பொருளை தான் வந்து பிலிருபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த பிலிருபின் வந்து உங்க அங்கே வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா வந்து அந்த வைரஸ் வந்து அங்கே இருக்கிறதுனால ஸோ அந்த பிலிருபின் அந்த பித்த க பை வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. ஸோ அங்கே இருந்து அந்த பித்த நீர் வந்து ஒழுங்காக சுரக்காது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அடர் மஞ்சள் நிறத்தில் வந்து உங்களுக்கு அந்த பிலிருபினோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிறதுனால ரத்தத்தில் வந்து பிலிருபினோட லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து சிறுநீர் வந்து எல்லோ கலரில் வந்து மஞ்சள் காமாலை உள்ளவங்களுக்கு வெளியில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இதே போல் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து ரெட் கலரில் வரலாம். அந்த யூரினில் வந்து பிளட்டோட கலந்து வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த காசநோய் இது ரிலேட்டடாக எடுக்கக்கூடிய அந்த மருந்துகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கடுத்து ஒரு சில இந்த டெட்ராசைக்ளின் இப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்து எடுக்கிறதுனாலையும் மஞ்சள் கலரில் ரொம்ப அடர் மஞ்சள் கரத்தில் மஞ்சள் நிறத்தில் வந்து வெளியேறும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிட்னி ஒரு சில டைம் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது லேசான அந்த திரவம் வந்து அடர் கம்மியாகவும் வெளியில் போகும். ஸோ அதுவுமே வந்து பிரச்சனை. அதனால் உங்களுடைய யூரின் வந்து எந்த கலரில் வந்து ஃபார்ம் ஆகி வெளியில் போகுதோ ஸோ அதை பொறுத்து நீங்கள் ஒரு சில மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ அந்த மெடிசனுக்கு ஏற்ற மாதிரி வெளியில் போகும். இல்லைனா மெடிசன் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வைரஸ் வந்து உள்ளே அட்டாக் ஆகிருக்கு, இல்லை வந்து கிட்னியில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எப்பயுமே நம்மளுடைய யூரின், நம்மளுடைய நாக்கு, நம்மளுடைய நெயில் இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ இதுவே வந்து மேக்ஸிமம் நோய்களை வந்து நம்ம கண்டறிஞ்சிடலாம் ஈஸியாக. ஸோ அதுக்கடுத்து நம்ம டாக்டரை போய் செக் பண்ணும்போது ஈஸியாக வந்து அந்த நோயை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து செக் செக் பண்ணாமல் அப்படியே வந்து இது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டே போயிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப பிரச்சனை. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அப்பப்போ ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்குது உடம்புல. அதனால் வந்து இது வந்து எந்த மாதிரி பிரச்சனையும் ஏற்படாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதுவே சரியாயிரும். அதாவது சரியாயிரும்னு சொல்லிட்டு நம்ம போகிறது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி உண்டு பண்ணும். ஸோ அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் போய் ரொம்ப உயிரவே வந்து பிரித்து பிரிக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சிம்பிளாக எடுத்துக்காதீங்க. ஹெல்த் ரிலேட்டடானதை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தென்படும் போது வெளியில் நம்மளுடைய லேயர்லேயே வந்து அதாவது ஸ்கின்லேயே தெரியும் போது இதை வந்து நம்ம செக் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஸோ இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.